Hi, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டுக்கு நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். erode டில் இருக்கக்கூடிய திண்டல் முருகன் கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதுதான் வந்து நான் விலாகாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். அப்போது என்னால் போஸ்ட் பண்ண முடியல, டைம் இல்லை எடிட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீக்ஷன் ஹாய் சொல்லு.
பாய்.
ஓகே. மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே நானும் தீக்ஷன் தீக்ஷன் அவங்க அப்பாவும் ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருந்தோம் கோயிலுக்கு. கோயிலுக்கு போனதும் பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். வண்டியை வந்துட்டு ஸ்டாண்டில் போட்ட உடனேயும் அங்கேயே வந்து எங்களோட ஸ்லிப்பரெல்லாம் கழட்டி விட்டுட்டு போயிருந்தோம். ஏன்னா லாஸ்ட் டைமில் இதே கோயிலுக்கு நாங்கள் வந்திருந்தப்போ தீக்ஷனுடைய ஸ்லிப்பரை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இந்த வாட்டி நம்ம கரெக்டாக வண்டிக்கிட்டேயே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கிட்டேயே வந்து ஸ்லிப்பரை கழட்டி விட்டுட்டு போயிட்டோம். தீக்ஷன் இப்போ சாமி கும்பிட்ற ஸ்டைலாக பாருங்களேன். இந்த கிளிப்பை மட்டும் நான் திருப்பி திருப்பி ரிப்பீட் மோடில் பார்த்தேன். நான் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. தீக்ஷனை கூட்டிகிட்டு ஒரு வழியாக படி ஏறி கோயிலுக்குள்ளே போயிட்டோம். போனதுமே சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். பட்டு வீடியோ எடுக்கலாமா என்னென்னு தெரில. அதனால் நான் ஃபோனே வெளியே எடுக்கலை. ஃபோனை வந்து உள்ளே வச்சுட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டேன். சாமி கும்பிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். தீக்ஷனும் வந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தார். கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா நைட் டைமில் போனால் பயங்கரமாக கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வே மூணு டு நாலு மணிக்குள்ளே போயிட்டோம். அதனால் கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. அப்படியே கொஞ்சம் அப்படியே அங்கே இங்கேன்னு சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
அம்மா, நான் எடுத்து பார்க்குறேன்.
ஐயோ, இந்நேரம் விழுந்திருப்பேன். அப்படியே சாமி கும்பிட்டு வேடிக்கைலாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புனோம். போகிற வழியிலேயே கரெக்டாக அங்கே கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு அன்னதானம் விட்டுட்டு இருந்தாங்க. நானும் தீக்ஷன் தீக்ஷன் அவங்க அப்பாவும் அது வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக கிளம்பி வந்தோம். வெளியே வந்ததும் பார்த்தா தீக்ஷன் குட்டிக்கு வந்து கார் தூரி போட்டிருந்தாங்க. வழக்கம் போல் அதில் ஏறி உட்காந்துட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தார். எந்த ஒரு கோயில் திருவிழாக்கும் போனாலும் சரி, தீக்ஷன் வந்து இந்த கார் தூரி ஆடாமல் இருக்கிறதே இல்லை. அதே மாதிரி இந்த காரில் உட்காந்துட்டாருன்னா இறங்கி வராமையும் இருக்கிறதில்ல. இதுலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் பயங்கர படாத பாடுபடுவோம். எல்லாருமே இறங்கி வந்துட்டாலும் தீக்ஷன் மட்டும் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம் பிடிப்பார்.
Bye bye.
Bye bye, tata, bye bye bye. இந்த விளாக் இதோட முடிஞ்சுது. திரும்ப இன்னொரு விளாகில் பார்க்கலாம். Bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye. Thanks for.